வணக்கம். Sathyamithran செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருவள்ளூர் மாநகரில் அம்பேத்கர் பிறந்த நாள் விழா கோலாகல கொண்டாட்டங்கள். திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் நகரம் ஆயில் மில் பகுதியில் அமைந்துள்ள சட்ட மாமேதை அண்ணல் Baba Saheb doctor BR Ambedkar அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சியின் சார்பில் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் திரு ஆர் பிரகாசம் என்கிற குட்டி அவர்கள் தலைமையில் கடம்பத்தூர், பூவிருந்தவல்லி, திருவாலங்காடு, பூண்டி ஒன்றியங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளும் கிளை நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் இளைஞர்களும் 100க்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டு மேலதாளங்கள் முழங்க தளபதி வாழ்க, வருங்கால முதல்வர் வாழ்க, டாக்டர் அம்பேத்கர் வாழ்க என்ற கோஷங்கள் முழங்க ஊர்வலமாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். கடலூரில் அமைந்துள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு தமிழக வெற்றிக் கழக அகில இந்திய பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் ex-MLA அவர்கள் தலைமையில் மாவட்ட தலைவர், ஒன்றிய நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், தொண்டர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். Sathyamithran செய்திகளுக்காக திருவள்ளூரிலிருந்து ராஜ்குமார். சட்டமாமேதை அம்பேத்கரின் 134வது பிறந்த நாள் புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனிடையே விக்டர் சிம்மோனியல் வீதியில் உள்ள சட்டப்பேரவை எதிரே அமைந்துள்ள அம்பேத்கரின் சிலைக்கு பல்வேறு கட்சியினர் மற்றும் அமைப்புகள் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் தங்கள் கட்சி கொடிகளுடன் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க சட்டப்பேரவை அருகே நின்று கொண்டிருந்தனர். அப்போது அங்கு பிரச்சார வாகனத்தில் வந்த திமுக மாணவர் அணியினர் நாம் தமிழர் கட்சியினர் நிற்கும் இடம் அருகே வந்து இந்திய கூட்டணி வேட்பாளருக்கு வாக்கு சேகரித்தனர். இதனால் நாம் தமிழர் கட்சியினர் இங்கு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க வந்துள்ளோம், இங்கு வாக்கு சேகரிப்பது சரியல்ல என திமுகவினரிடம் முறையிட்டனர். இதை சற்றும் பொருட்படுத்தாத திமுகவினர் தொடர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதில் ஆத்திரமடைந்த நாம் தமிழர் கட்சியினர் திமுக நிர்வாகிகளிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ளும் அளவிற்கு ஆக்ரோஷமாக வாக்குவாதம் செய்தனர். இதனை கண்ட அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் இரு தரப்பினரையும் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இரு கட்சியினரிடையே ஏற்பட்ட இந்த கடுமையான வாக்குவாதத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவில் பெருவுடையாருக்கு மஞ்சள், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. ஏராளமான மக்கள் புத்தாடை உடுத்தி குடும்பத்துடன் வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து பெருவுடையாரை வழிபட்டனர். இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பாக அமைய வரலாற்று சிறப்புமிக்க தஞ்சை பெரிய கோவிலில் பெருவுடையாருக்கு மஞ்சள், திரவிய அரிசி மாவு, சந்தனம், பால், தயிர் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் பெருவுடையார் அம்பாள் உற்சவ சிலைகளுக்கும் அபிஷேகம் நடைபெற்றது. ஏராளமான மக்கள் புத்தாடை உடுத்தி குடும்பத்துடன் வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து பெருவுடையாரை வழிபட்டு செல்கின்றனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் தருமபுரம் ஆதீனத்தில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பாரம்பரியமான பஞ்சாங்கம் படித்தல் நிகழ்ச்சி தருமபுர ஆதீன மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்றது. குரோதி வருட பஞ்சாங்கத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து பின்பு வேதியர்கள் பஞ்சாங்கத்தில் உள்ள பலன்களை வாசித்தனர். இந்த குரோதி ஆண்டு மழை குறைவான அளவாக இருக்கும் என்றும், தானிய விளைச்சல் மத்தியமான அளவு இருக்கும் என்றும், மக்கள் சுபிட்சமாக வாழ்வார்கள் என்றும், திருடர்கள் நெருப்பு இவற்றால் ஆபத்து என்றும், மக்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த ஆண்டு பலன் சொல்லப்பட்டுள்ளது. இவற்றை வாசித்த பின்பு பக்தர்களுக்கு புதுவருட பஞ்சாங்கம், பனை ஓலை விசிறி, கொட்டைப்பாக்கு, வெற்றிலை ஆகியவற்றை பாரம்பரிய முறைப்படி தருமபுர ஆதீனம் மடாதிபதி பக்தர்களுக்கு வழங்கி ஆசி கூறினார். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று பஞ்சாங்கம் வாசிப்பதை கேட்டனர். பேராவூரணி அருகே மாவடுக்குறிச்சியில் காஞ்சிபுரம் ஸ்ரீ சங்கரமடத்தின் கிளை சார்பில் சித்திரை முதல் நாள் பொன்னேர் எனப்படும் நல்லேர் பூட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சங்கரமடம் கிளை நிர்வாகி முனைவர் ஸ்ரீதர் தலைமையில் மாவடுக்குறிச்சி கிராமத்தில் ஆண்டு முழுவதும் நல்ல மழை, நல்ல மகசூல் கிடைத்திட வேண்டும் என சித்திரை மாதத்தில் முதல் நாளில் உழவு ஓட்டி சூரிய பகவானிடம் வேண்டுதலே பொன்னேர் உழுதலின் நோக்கம். சித்திரை மாதம் முதல் நாளில் விவசாயிகள் மாடுகளை நீராட்டி சந்தனம் பொட்டு வைத்து வயலில் கணபதி பூஜை, வருண பூஜை, சூரிய நாராயண பூஜை ஆகியவை நடத்தப்பட்டன. அப்போது உழவு செய்ய வேண்டிய இடத்தில் இயற்கையான உரங்களை தெளித்தும் நவதானியங்களை தூவியும் பின்னர் ஏற்கலப்பையில் மாட்டை பூட்டி விவசாயிகள் உழவு செய்தனர். நல்லேர் எனும் பொன்னேர் பூட்டும் நிகழ்ச்சி காலம் காலமாக நடைபெற்று வருகிறது. இதன் மூலம் அந்த ஆண்டு விவசாயம் செழித்து வளம் கொழிக்கும் என விவசாயிகள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து விவசாயிகளுக்கு சங்கரமடத்தின் சார்பில் விவசாயிகள் அனைவருக்கும் காணிக்கை பணம், பழம், தேங்காய், வெற்றிலை, சர்க்கரை கலந்த பச்சரிசி வழங்கப்பட்டது. தொடர்ந்து பாரம்பரிய முறைப்படி கைப்பிடி விதைநெல் வழங்கப்பட்டது. விவசாயிகள் அதனை பெற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் 20க்கும் மேற்பட்ட ஜோடி மாடுகள் ஏற்பூட்டப்பட்டது. 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இதில் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் தென்காசி நாடாளுமன்ற 2024 தேர்தல் வாக்காளர்கள் விழிப்புணர்வு தொடர்பாக சிலம்பம் விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்ட தேர்தல் விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சியை தென்காசி மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் திரு AK Kamal Kishore இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் தலைமையில் தென்காசி கோட்டாட்சி தலைவர் திருமதி லாவண்யா அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. தேர்தல் திருவிழா தேசத்தின் பெருவிழா என்ற தலைப்பில் தென்காசி நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சியில் சிலம்பாட்ட கலை வீரர்கள், மாணவர்கள் திரளாக பங்கேற்று சிலம்ப கலை நிகழ்ச்சியை நிகழ்த்தினர். இதில் கலந்து கொண்டு சிறப்பித்த சிலம்பாட்ட கலை வீரர்கள் மற்றும் சிலம்பக்கலை பயிற்சி மாணவர்களை பாராட்டி நற்சான்றிதழ் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தென்காசி மாவட்ட திட்ட வளர்ச்சி பிரிவு சார்பில் செய்யப்பட்டது. Sathyamithran செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.